வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரெண்டு என்னன்னு பாருங்க, ரெண்டு பட்டர்ஃப்ளை. அவ்வளோ அழகு ரெண்டும். இந்த ரெண்டுமே என்ன தோட்டத்தில் கொஞ்சம் நேரமாக விளையாடிட்டே இருக்கு. ஒரு 10-15 மினிட் இருக்கும் விளையாடிட்டே இருக்கு. ஆரஞ்சு, பிளாக்கு, ஒயிட்டு, 3 கலர். அவ்வளோ அழகு. நான் ஜூம் பண்ணி எடுக்க அது எனக்கு போஸ்ட்டு கொடுத்துட்டே இருக்கு பாருங்க. அது பறந்து போச்சு. விளையாடிட்டு தான் இருக்குது இவ்வளோ நேரமாக. எவ்வளோ அழகாக இருந்தது பாருங்க. தரையில் அழகா. நான் பக்கத்தில் போகிற வரைக்கும் அது அணங்காமல் தான் இருந்துகிட்டே இருக்கு. சில நேரம் பறந்து போகுது, சில நேரம் அப்படியே உட்காந்துருக்கு. இது கொஞ்சம் நாளாக சுற்றிட்டே கிடக்கு தோட்டத்தில். பூவிலையெல்லாம் நின்று அழகாக இருக்குது. ஆனால் ஃபோட்டோ எடுக்க போகும்போது ஓடி போயிடும். இன்னைக்கு தான் கொஞ்சம் நேரமாக அது விளையாடிட்டே கிடக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. தோட்டத்தில் பட்டாம்பூச்சி வந்து போகும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே எப்போவுமே நிறைய பட்டாம்பூச்சி வந்து போகும். ஆனால் இதுதான் எனக்கு நிறைய நேரம் வீடியோ எடுக்கிறதுக்கு போஸ்ட் கொடுத்துட்டே இருக்கு. பாருங்க, இதை நான் இப்போ பிடிக்க போகும்போது கூட அணங்காமல், பிடிக்கிற வரைக்கும் அணங்காமலே இருக்கு. ஃபைனலாக நான் பிடிக்குவேன், பிடிக்க போகிறேன். பிடிச்சாச்சு. இப்போ பறந்து, ஐயையோ கையெல்லாம் கலர். ஆனால் அது பறந்து போச்சு. போனாலும் வெளியே போகலை, இங்கேயும் சுற்றிட்டு தான் நிற்கிது. சரி, இதையும் பிடிக்கலாமா? சரி வாங்க பிடிக்கலாம். மெதுவாக போகலாம், இல்லைன்னா அது பறந்து போகும். பிடிச்ச போகிறேன், பிடிச்ச, ஐயையோ அதுவும் பறந்து போச்சு.